காப்பீட்டு பணத்தை பெறுவதற்காக பெற்ற தந்தையே அண்ணன் தம்பி இருவர் பாம்பை விட்டு ஏவி கொன்ற கதை. பணத்தை எண்ணுவதற்காக பேராசைப்பட்ட சகோதரர்கள் இருவரும் தற்போது சிறையில் கம்பி எண்ணுகின்றனர். என்ன நடந்தது, எங்கே, எப்படி பார்க்கலாம் இந்த தொகுப்பில். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகா பக்கத்துல பொதட்டூர்பேட்டை அப்படிங்கிற ஒரு கிராமம். 56 வயது மதிக்கத்தக்க கணேசன் அந்த ஏரியாவில செயல்பட்டு வர்ற ஒரு அரசு பள்ளியில லேப் அசிஸ்டண்டா வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த கணேசனுக்கு ரெண்டு மகன்கள், ஹரிகரன் மற்றும் மோகன்ராஜ் ஆகியோர். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் காலாகாலத்துல கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா ஹரிகரன் மற்றும் மோகன்ராஜ் ரெண்டு பேரும் பொறுப்பில்லாம ஊரை சுத்திக்கிட்டு இருந்ததா அந்த ஏரியா மக்கள்னால சொல்லப்படுது. இதுல ரெண்டு பேரும் பொறுப்பு இல்லாமையே இருந்ததுனால பாக்குறவங்க கிட்ட எல்லாம் கையை நீட்டி காசை வாங்குறதுனால கடன் கழுத்தை நெரிக்குது. ஒரு கட்டத்துல எப்படியாவது கடனை அடைச்சாகணும், சிக்கல்ல இருந்து வெளியில வரணும், இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணும் போதுதான் ஒரு ஐடியா கிடைக்குது. அது என்ன அப்படின்னா, தன்னோட அப்பா கணேசன் அரசு பள்ளியில லேப் அசிஸ்டண்டா வேலை பார்க்கிறாரு. அவரை கொன்னுட்டோம் அப்படின்னா அந்த கருணையின் அடிப்படையில அந்த அரசு வேலை நமக்கு கிடைக்கும், ப்ராவிடென்ட் ஃபண்ட் அந்த அமௌண்ட்டும் கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேல ஒரு இன்சூரன்ஸ் பாலிசின்னு ஒண்ணு எடுத்துட்டோம்னா அந்த முதிர்வு தொகை, அந்த மியூச்சுவல் ஃபண்டும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு ஐடியா வருது. இப்போ இந்த ஒரு பேசிக்கான ஒரு பிளானை வச்சு அவங்க நண்பர்கள் கிட்ட டிஸ்கஷன்ல இறங்குறாங்க. அப்பதான் அந்த நண்பர்கள், அதாவது இந்த ஹரிகரன் மற்றும் மோகன்ராஜ் ரெண்டு பேருடைய நண்பர்கள் 4 பேரும் சேர்ந்து ஒரு பெரிய மாஸ்டர் பிளான் அவங்க போட்டு கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில தான் ஒவ்வொரு விஷயங்களும் நகருது. அதுல முதலாவதா காரை வச்சு அடிச்சு தூக்கணும். கணேசன் வேலைக்கு போயிட்டு வர்ற வழியில எங்கேயாவது ஒரு இடத்துல காரை வச்சு அடிச்சு தூக்கும் போது தற்செயலா நடந்த ஒரு விபத்துல அவர் இறந்துட்டாருன்னு நம்ம வந்து கதையை கட்டிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படிங்கிற நோக்கத்துல அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. அப்ப ஹரிகரன் மற்றும் மோகன்ராஜுக்கு தினகரன் ஐடியா கொடுக்கிறாரு. என்ன அப்படின்னு, ஒரு விஷ பாம்பை விட்டு ஏவி கடிக்க வச்சு கொன்னுட்டோம்னா இயற்கையா நடந்த மாதிரி இருக்கும், தற்செயலா வந்தாரு பாம்பு கடிச்சு இறந்துட்டாருன்னு ஊரை நம்ப வச்சிடலாம் அப்படின்ட்டு. இது நல்ல ஐடியாவா இருக்கே அப்படின்னு சொல்லி இந்த அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, தினகரன் கிட்ட நல்ல ஒரு விஷ பாம்பை எங்களுக்கு கொண்டு வந்து கொடுன்னு கேக்குறாங்க. அவரும் பார்சல் கட்டி கொண்டு வந்து கொடுக்கிறாரு. ஆனா அந்த பாம்பு வந்து கணேசனுடைய காலை கடிக்குது. அதிர்ஷ்டவசமா கணேசன் தப்பிக்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாதான் நம்முடைய பிளான் ஒவ்வொன்றும் சொதப்புதே, அடுத்தடுத்து நீ எப்படியாவதும் கணேசனை போட்டு தள்ளிடணும், அந்த காசை வாங்கி கடன் அடைச்சிடணும் அப்படிங்கிற ஒரே ஒரு இன்டென்ஷன்லயே தான் ஹரிகரன் மோகன்ராஜ் ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்தடுத்து நகர்வுகளை நோக்கி கொண்டு போயிட்டே இருக்காங்க. இந்த ஒரு கட்டத்துல தான் அக்டோபர் 22ஆம் தேதி, அதாவது கணேசன் உயிரிழந்ததா சொல்லப்படுற அக்டோபர் 22ஆம் தேதி அதிகாலையில தினகரன் கிட்ட கொடுமையான விஷம் இருக்கக்கூடிய 3 அடி நீளம் இருக்கக்கூடிய ஒரு கட்டுவிரியன் பாம்பை வாங்குறாங்க. கணேசன் என்ன பண்றாருன்னா, இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்ல வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் போது தற்செயலா எதிர்பாராத விதமா கணேசன் ஒரு விபத்துல சிக்கிறாரு. பெட் ரெஸ்ட்ல இருக்கும் போதுதான் இந்த ஒரு மாஸ்டர் பிளான் இங்க ஒர்க் அவுட் ஆகுச்சு அப்படிங்கிறது காவல்துறையினருடைய விசாரணையில தெரிய வருது. அது என்ன அப்படின்னா, சம்பவம் நடந்த அன்னைக்கு, அதாவது அக்டோபர் 22ஆம் தேதி அதிகாலையில தினகரன் கொண்டு வந்து கொடுத்த 3 அடி நீளம் இருக்கக்கூடிய ஒரு கொடுமையான விஷம் இருக்கக்கூடிய கட்டுவிரியன் பாம்பை கணேசன் படுத்திருந்த படுக்கையில அவங்க தூக்கி போடுறாங்க. அது என்ன ஆகுதுன்னா, கணேசனுடைய கழுத்து பகுதியில 1-2 தடவை இல்ல, கிட்டத்தட்ட 3 முறை அந்த கட்டுவிரியன் பாம்பு கடிச்சிருக்கு. இதை வந்து மறைஞ்சிருந்து கணேசன் மற்றும் மோகன்ராஜ் 2 பேரும் அப்பாவை உண்மையாவே இந்த பாம்பு கடிக்குதா, அவர் இறந்துட்டாரா இல்ல உயிரோடு இருக்கிறாரா அப்படிங்கிறத நோட் பண்ற ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போதுதான் தற்செயலா இவங்க எந்திரிச்சு வந்த மாதிரியோ அந்த நேரத்துல தன்னோட அப்பாவை பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஊரை நம்ப வைக்கிறதுக்காக கத்தி கூப்பாடு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த 3 அடி நீளம் இருக்கிற கட்டுவிரியன் பாம்பையும் கொன்னுட்டு அப்பாவை உடனடியா ஆம்புலன்ஸ்ல வச்சு அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. அங்க பரிசோதித்த மருத்துவர்கள் கணேசன் ஏற்கனவே பாம்பு கடினால உயிர் இழந்துட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் உறுதிப்படுத்தப்படுது. இதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பாம்பை கொண்டு வந்து கொடுத்த தினகரனுக்கு என்ன பண்றாருன்னா, அந்த அண்ணன் தம்பி ஹரிகரன் மற்றும் மோகன்ராஜ் 1.5 லட்சம் ரூபாய் நாங்க வந்து உங்ககிட்ட பேரம் பேசியிருந்தோம், அட்வான்ஸ் அமௌண்ட்டா இப்போ உனக்காக இனிஷியலா 1 லட்சம் ரூபாய் கொடுத்துடுறோம், இதை வாங்கிக்கோ, மீதி இருக்கிற பணம் இந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் கொடுக்குறோம்னு சொல்லி பேசியிருப்பாங்க போல. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் ஜிபேல அந்த பாம்பு கொண்டு வந்து கொடுத்த தினகரனுக்கு 1 லட்சம் ரூபாய் அமௌண்ட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு முக்கியமான விஷயம், இந்த அக்டோபர் 22ஆம் தேதி கணேசன் உயிரிழக்கிறார் அப்படின்னா அதுக்கு ஒரு 6-7 மாதங்களுக்கு முன்னாடி தான் மோகன்ராஜு ஹரிகரனும் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு தனியார் இன்சூரன்ஸ் கம்பெனில கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய் மதிப்பிலான இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்திருக்காங்க. காவல்துறையினரும் ஆரம்பத்துல என்ன நினைக்கிறாங்க, பாம்பு கடியினாலதான் கணேசன் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி இயற்கைக்கு மாறான மரணம் அப்படிங்கிற ஒரு பேர்ல வழக்கு பதிவு செய்யறாங்க. அதுக்கு அடுத்தபடியா இப்படியே நாட்கள் போகுது. 1-2 மாதங்கள் இப்படி போனதுக்கு அப்புறம் தான் அந்த கணேசனுடைய மனைவி, அவருடைய மகன்கள் ஹரிகரன் மற்றும் மோகன்ராஜ் 2 பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய அப்பாவுக்காக இன்சூரன்ஸ் கம்பெனில 3 கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்திருந்தாங்கல்ல, அந்த அமௌண்ட்டை வாங்குறதுக்காக என்னென்ன ப்ரொசீஜர் இருக்கோ அத்தனையும் என்ன பண்றாங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் கம்பெனில சப்மிட் பண்றாங்க. அப்படி சப்மிட் பண்ணும்போதுதான் அந்த பிரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு ஒரு சந்தேகம் வருது. அடுத்தடுத்த இதுல ஜோடிக்கப்பட்ட திட்டமிட்ட ஒரு படுகொலை மாதிரி தான் இது தெரியுது, அதனால இந்த ஒரு விஷயத்துல உண்மைத்தன்மையை அறிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன பண்றாங்க, வடக்கு மண்டல ஐஜி அஷ்ரகார்க் அவர்கள் கிட்ட இந்த வழக்கினை பத்தின இந்த ஒரு விஷயத்தை பத்தின தகவல் அங்க கொண்டு போறாங்க. அவங்களுடைய நாலேஜுக்கு இது போனதுக்கு அப்புறம் தான் அஷ்ரகார்க் அவர்கள் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, திருவள்ளூர்ல இருக்கிற டிஎஸ்பி ஜெயஸ்ரீ தலைமையில ஒரு குழுவை அமைக்கிறாங்க. அந்த மாதிரி வரும்போதுதான் ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது. காவல்துறையினர் இப்பேற்பட்ட ஒரு வழக்கு நம்ம கையில வந்திருக்கு அப்படிங்கிறத வெளியில காமிக்காம சைலண்டா அவங்க மூவ் பண்ணி பார்க்கும்போதுதான் அந்த ஹரிகரன் மற்றும் மோகன்ராஜ் ரெண்டு பேருடைய நடவடிக்கைகள்ல சந்தேகம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் போலீசார் அவங்களுக்கே உண்டான ஸ்டைல் அதை விசாரிக்கும் போதுதான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகிருக்கு. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கட்டத்திலையும் கார் அடிச்சு கொல்லணும்னு நினைச்சு அந்த பிளான் அவுட் ஆனது. அடுத்ததா நாகப்பாம்பை வச்சு கடிக்க வச்சு கொல்லணும்னு நினைச்சு அதுல அதிர்ஷ்டவசமா கணேசன் உயிர் பழைச்சது. கடைசி ஒரு அட்டம்ப்ட் தான் இந்த கட்டுவிரியன் பாம்பை வச்சு கடிக்க வச்சு கணேசனை போட்டு தள்ளினது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் வெளியில வந்த உடனே பகீர்னாகுது காவல்துறைக்கு. அடுத்தபடியா இந்த ஒரு விஷயத்துக்கு யாரெல்லாம் உடந்தை அப்படின்னு காவல்துறையினர் விசாரிக்கும் போதுதான் அது கணேசனுடைய மகன்கள்னு சொல்லக்கூடிய ஹரிகரன் மற்றும் மோகன்ராஜ் இவங்களை தவிர பாலாஜி, நவீன்குமார், தினகரன் மற்றும் பிரசாத் இவங்க 4 பேரும் இந்த ஒரு திட்டமிட்ட படுகொலைக்கு உடந்தையா இருக்காங்கன்னு சொல்லிட்டு போலீசார் அவங்களையும் சேர்த்து மொத்தமா 6 பேரை கைது பண்ணிருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல இந்த பாழா போன பணம் 3 கோடி ரூபாய் பணத்துக்காக ஆசைப்பட்டு பெத்து வளர்த்து ஆளாக்குன அப்பாவையே அண்ணன் தம்பி 2 பேரும் கொன்ன ஒரு விஷயம்தான் திருவள்ளூர் மாவட்டம் முழுக்க பரபரப்பா பேசப்படுற ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. இதுல 2 மாதங்கள் கழிச்சு இப்பேற்பட்ட ஒரு ரகசியம் வெளியில வந்திருக்கு அப்படின்னா காவல்துறையினருடைய அதிரடியான நடவடிக்கைகளின் மூலமா, விசாரணையின் மூலமா பெத்த பிள்ளைங்களே தன்னோட அப்பாவை கொன்ன ஒரு விஷயத்த ஊரு உலகத்துக்கு அம்பலப்படுத்தி இருக்காங்க. இந்த மாதிரி பணத்தை எண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இன்னைக்கு சிறையில கம்பி எண்ணிட்டு இருக்கிற மோகன்ராஜ் மற்றும் ஹரிகரன் இந்த அண்ணன் தம்பிகளுடைய கதை தான் இப்போ வலைத்தளவாசிகள் வேற லெவல்ல வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பணம் பாதாளம் வரைக்கும் பாயுங்கிறத நாம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா கணேசனுடைய வாழ்க்கையில தன்னோட பிள்ளைங்கள்னால பாம்பை விட்டு ஏவி சாகடிக்க கூட செய்யும் அப்படிங்கிறது தான் இந்த விஷயம் நமக்கு உணர்த்துது. பணம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனை எந்த லெவலுக்கு வேணாலும் கொண்டு போகும் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தான் சாட்சி.